ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹைதராபாத்தில் இருக்காங்க. ஹைதராபாத்தில் இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் அவுட்டரில் வீடியோவில் பார்த்துருப்பாங்க. ஊர்லேருந்து Paper ஏற்றிட்டு வந்த மாதிரி ஹைதராபாத்துக்கு பக்கம். New year அப்போ இறக்கலாங்க 1ஆந்தேதி, இன்றைக்கி 2ஆந்தேதி இறக்குவாங்க. 9 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கங்க. இது பார்த்தா ரீல் பின்னாடி பாருங்கள், ஹைட்டாக இருக்குங்க. மேலே ஏறி பாய் மடிக்கும் போதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உஷாராக மடிக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு நல்லது. மணி இப்போ 8:30 ஆகுதுங்க. 9 மணிக்கு வருவாங்க இறக்குறக்கு. பாருங்கள், இங்கே இன்னும் பனி பெஞ்சிட்ருக்குங்க. இங்கெல்லாம் நல்லாவே பெய்யுது. இன்னும் மழை பெய்கிற மாதிரி இருக்குங்க பார்த்தா. சூரியன்லாம் இன்னும் கண்ணிலே பார்க்கல. காலையில் நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டேங்க. மொத்தம் 6 நாய் இருந்துச்சுங்க. இப்போ 4 தான் இருக்குது. மறுபடியும் இன்னொரு ரவுண்டு போயிட்டு பிஸ்கட் வாங்கி போட்டு வரலாங்க.
இந்த கையில் இப்படி பிடிச்சிக்க, அவ்வளோதான்.
ஒரே ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு தாங்க ஆளுக்கு ஒன்று. செக்யூரிட்டி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. மணி இப்போ 5 ஆகுதுங்க சாயந்தரம். நான் 9 மணிக்கு இறக்கும்னு சொல்லி செக்யூரிட்டி சொன்னாருங்க. பார்த்தா இப்போ 5 ஆயிடுச்சுன்னா இறக்கல சாயந்தரம். நான் பின்னாடி ஒரு ஆந்திரா வண்டியே வந்துருச்சுங்க. இந்த ஃபோர்க் லிஃப்ட் ட்ரக் இருக்குல்லங்க, அதில் தான் இறக்குவாங்களாம்மா. அது ஆப்ரேட்டர் வந்து லீவ் ஆமாங்க. நேற்று இறக்கலங்க. நியூ இயர் அப்போ ஜனவரி 1 இறக்கல, ஜனவரி 2 இன்றைக்கி இறக்குவாங்களான்னு தெரியலங்க. இறக்குறேன்னு சொல்கிறாங்க நைட்டுக்குள்ளே. பார்த்தா தாங்க தெரியும். பக்கத்தில் பாருங்கள், சுற்றி காடு கரடு தாங்க. ஏதோ ஒரு கடை கூட கிடையாது, டீ கடை கூட கிடையாது. ஆளே இல்லைங்கிறாங்க. அப்படி ஒரு ஆள் இல்லாத கம்பெனிக்கு 7 வண்டியை கூப்பிட்டு நிறுத்தி வச்சுட்டு நாள் கணக்காக இறக்காமல் கடுப்பாகுதுங்க. அப்படியே எவ்வளோ நேரங்க அப்படியே வண்டிக்குள்ளேயும் படுத்துருக்கிறது. அது பிஸ்கட் இருக்குல்லங்க, நாய்க்கு போட்ட பிஸ்கட் வந்து கவரோட தான் கொண்டு போய் வைக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே அந்த கருப்பு நாய் வந்து கவரை பிடிச்சி பிச்சிருச்சுங்க. அதனால் ரொட்டியெல்லாம் அப்படியே ரோட்டில் விழுந்துருச்சு. அதனால தாங்க ரோட்டில் இருந்து போட்டிருந்தேன். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க ரோட்டில் போட்டேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி அவ்வளோதாங்க, இறக்கல. இங்கே ஆப்ரேட்ரு வரலையாமாங்க. என்ன கேடுன்னு தெரில, மனுஷனுக்கு வெறியாகுதுங்க அப்படியே. மேலே பாருங்கள், கரண்ட் ஒயர் போகுது, லைன் ஒயரு. அதனால் பேட்ரி சார்ஜ் கம்மியாயிருங்க. அதனால் வண்டியை ரிவேர்ஸ் சொல்கிறோம்.
இப்போ பேட்ரி வந்துங்க அந்த சைடு போயிடுச்சு. மேலே லைன் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் டக்குன்னு சார்ஜ் இழுத்துருங்க. அதனால தான் பார்த்துட்டு இப்படி நிறுத்தியாச்சு. அதுவும் பாருங்க டவுனில் தான் நிறுத்தியிருக்கோம். இன்கேஸ் காலையில் செல்ஃப் எடுக்கலன்னா இங்கே ஹிந்திக்காரங்க இருக்காங்க ஒரு 10 பேராட்ட, அவங்கள கூப்பிட்டு அப்படியே தள்ள விட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படின்னு நம்ம இப்போ புதன்கிழமை காலைல ஆயிடுச்சுங்க, 8 மணி ஆகுது. நாம் தாங்க ஃபஸ்ட்டு வந்தோம். இருந்தாலும் நம்ம பின்னாடி அதுக்கு அடுத்த நாள் தான் வந்துச்சு ஆந்திரா வண்டி. போயிட்டு அவங்களோட சரக்கு தான் ஃபஸ்ட்டு வேணும், அந்த ரோல் தான் ஃபஸ்ட்டு வேணும்னு சொல்லிட்டு அந்த வண்டி தான் விட்டு இறக்குறாங்க ஃபஸ்ட்டு. இன்னொரு தமிழ்நாட்டு வண்டி ஒன்று வருதுங்க. இறக்காத கம்பெனிக்கு எத்தனை லோடு தான் வாங்குவாங்கன்னு எனக்கும் புரியலங்க. பாய் மடிச்சாச்சுங்க. மடிக்க மடிக்க பாருங்கள், இங்கே முன்னாடி ஒரு குழி மாதிரி இருக்குது, அதில் வந்து விழுந்துருச்சு. அன்லோட் பண்ணிட்டே இருக்காங்கங்க. பாய் மடிக்கும் போது நம்ம டிரைவர் நான் தெரியாமல் முன்னாடி பாருங்கள் கேப் இருக்குங்களா, இதில் கால் வச்சுட்டு கொஞ்சம் உள்ளே போயிட்டாருங்க. அந்த ஏணி கவுத்தை மட்டும் அவுக்கலைங்க. அவுக்காமல் இருந்து அவுத்துருந்தோம்னா நம்ம டிரைவர் உள்ளே போயிருப்பார். அப்புறம் காணான்னு தேடிட்டு இருக்கணுங்க. இங்கே அன்லோடு பண்ணுற இடத்துல பாருங்கள், தனியாக ஈய வளர்ப்பாங்களாட்டுறதுங்க. தெரியாமல் சட்டரை ஓப்பன்லேயே விட்டு போயிட்டோம். ஏகப்பட்ட ஈங்க.
ஒரு வழியாங்க நியூ இயருக்கு வந்து 2 நாள் ஆல்ட் ஆகி இன்றைக்கி 3ஆம் தேதி ஜனவரி 3 அன்லோடு பண்ணியாச்சு. முன்னாடி போயிட்டுங்க MT8 போட்டுட்டு அப்புறம் ரிசீட் வாங்கிட்டு கிளம்பலாங்க. எடையை போட்டுட்டுங்க ரிசீட் வாங்கிட்டு இப்போ மறுபடியும் ஹைதராபாத் பக்கம் போயிட்டுருக்காங்க. போயிட்டு முன்னாடி ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குங்க, தாபா ஒன்று இருக்குது. அங்கே நிறுத்திட்டு அப்புறம் லோடு செட் பண்ணலாங்க. எந்த ஊருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அதாவது இன்னும் மீடியாவில் இதுலேயும் காட்டலைங்க. இந்த ஹிட் அண்ட் ரன் கேஸுன்னு சொல்லிட்டு ஒரு லா, ஒரு சட்டம் ஒன்று வந்து இப்போ டிசம்பர் கடைசியிலங்க இந்த குளிர்கால கூட்டத்தொடர்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதில் வந்து போட்டிருக்காங்க. அதாவது இன்னும் அது எப்படி சொல்கிறதுங்க, நடைமுறைக்கு வரல, சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அது என்ன அதாவதுங்க, இப்போ நம்ம லாரியில் போயிட்டுருக்காங்களா, இப்போ இன்கேஸ் நம்ம முன்னாடி போயிட்டுருக்க, அதாவது காரு இல்லை பஸ் ஆகட்டுங்க, இல்லை நடந்து போகட்டும், சைக்கிளு, பைக்கு, யார் மேலேயாச்சும் போயிட்டு நம்ம லாரியில் இடிச்சிட்டோம்னா வந்து அந்த வண்டியை விட்டு டிரைவர் ஓடக்கூடாதுங்க. அப்படி ஓடிட்டா 10 வருஷம் ஜெயிலுங்க, 7 லட்ச ரூபா வந்து ஃபைனாமா. இது கேட்கும்போது உங்களுக்கே கண்டிப்பாக கடுப்பாகும். அது எப்படிங்க, இப்போ நம்ம லாரியில் போயிட்டுருக்கோம், இப்போ இன்கேஸ் தவறுதலாக அதான் இந்த லெஃப்ட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா மிரரு, இதில் வந்துட்டு ஒரு இந்த செகண்ட் ஆக்சில் வந்துட்டு அது நமக்கு தெரியாதுங்க. பைக்கில் வர்றது காரில் வந்தால் கூட தெரியாதுங்க. அந்த மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ஆகலாங்க ஆக்சிடெண்ட்டு. இல்லை முன்னாடி போயிட்டுருக்காங்க, டக்குன்னு அவங்க பிரேக் அடிக்கிறாங்கன்னா அவன் பிரேக் அடித்தா நிற்காது, போயிட்டு அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகலாம். ஆக்சிடென்ட் ஆகிறது வந்துங்க வேணும்னே போயிட்டு யாரும் நம்ம அடிக்க போகிறது கிடையாதுங்க. லாரி டிரைவர் வந்து நம்ம வேணும்னே போயிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்து யாரும் ஓட்டுறது கிடையாது. ஏன்னா நாங்கள்லாம் அவ்வளோ தூரம் எங்கெங்க தமிழ்நாடு விட்டு கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், குஜராத், இந்த பக்கம் அஸ்ஸாமு, இவ்வளோ லாங் போகிறாங்க. எல்லாம் 2000 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டர்னு 2 நாள் 3 நாள் கண் முழிச்சு நாங்கள் எதுக்குங்க ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்கோசரமாக நாங்கள் போகிறோம்? நாங்கள் வந்துட்டு ஃபேமிலியோட கஷ்டங்க, அதனால போகிறோம். இல்லை எங்களுக்கு இதுதான் எங்கள் ஊர் பக்கம்லாம் இதுதாங்க, நாமக்கல், திருச்செங்கோடு, சங்ககிரி பக்கம்லாம் லாரி தான் தொழில். சரி அது நாங்கள் பண்ணுறோம் அந்த மாதிரிங்க. இதுக்கு வந்து இப்படி ஒரு ரூல்ஸ் போட்டால் இதை என்னங்க பண்ணுறது? இது இப்போ இருக்க அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எதை நினச்சி இப்படி ரூல்ஸ் போட்டுருக்காங்கன்னே தெரிலங்க. ஒரு வேளை இருக்கிற அந்த லாரி தொழிலெல்லாம் சுத்தமாக முடிச்சு கட்டிட்டு இப்போ வந்து பொதுமக்கள்கிட்ட இருக்குங்க இந்த லாரி தொழிலுங்கிறது வந்து எல்லாருமே நார்மலாக யார் வேணால் இறங்கி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க. அதுக்கு இது ஃபுல்லாக அவங்ககிட்டருந்து பிடுங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடியாக பிடுங்க முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ரூல்ஸ் புதுசு புதுசாக போட்டு பிடுங்கி ஃபுல்லாக ப்ரைவேட்டை கொடுத்துர்லாமான்ற ஐடியா பண்ணுறாங்களா என்னென்னு தெரியல. எதுக்கு இப்படி ஒரு ரூல்ஸ் போட்டாங்கன்னே தெரிலங்க. இப்படி ஒரு ரூல்ஸ் வந்து ஒரு கேனத்தனமான ரூல்ஸுங்க இது. யாருன்னு ஒன்றும் இப்போ ஒன்றும் இல்லைங்க. பைக்கில் போகிற எல்லாருமே வந்து கரெக்டாக போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. கார் ஓட்டுறவங்க அத்தனை பேருமே கரெக்டாக ஓட்டுறாங்கன்னு சொல்ல முடியாது. அதேமாதிரி லாரி ஓட்டுறவங்க அத்தனை பேரும் தப்பாக ஓட்டுறாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. ஆக்சிடென்ட் வந்து இப்போ வண்டி அதிகமாயிருச்சுங்க. அதை வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஆக்சிடென்ட்ங்கிறது நடந்தே தாங்க ஆகும். என்னென்னா நம்ம வேலையில் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கோமோ அந்தளவுக்கு நம்ம வந்து அதில் வந்துட்டு நம்ம அச்சீவ் பண்ண முடியுங்க. அதே மாதிரி தாங்க சாலையிலேயும் அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக போகிறோமோ அதே மாதிரி தான் நம்ம அதுலேயும் அச்சீவ் பண்ணுறது. அச்சீவ் பண்ணுறதுனா நம்ம இப்போ ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ஒரு 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோம்னா அதில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு வண்டிக்கோ நமக்கோ ஒரு அடியோ ஒரு சேதாரமோ இல்லை உயிர் சேதாரமோ இல்லாமல் போயிட்டால் அதே ஒரு பெரிய வெற்றி தாங்க இப்போ இருக்க காலகட்டத்தில். ஏன்னா அந்தளவுக்கு வண்டி அதிகமாயிருச்சு. ஆனால் இப்போ இது ஒரு ரூல்ஸ் போட்டு இதுக்கு மேலே இப்படி ரூல்ஸ் வந்து நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா இதுக்கு மேலே டிரைவர்ஸ் யாரும் புதுசாக அந்த தொழிலுக்கு வரவே பயப்படுவாங்க. இப்படி ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் எதுக்குங்க இன்சூரன்ஸ் போடணும், லைசன்ஸ் எதுக்கு எடுக்கணும், இது எல்லாமே எதுக்குங்க எடுக்கணும், செலவு பண்ணி எடுக்கணும்? ஒன்றுமே புரியலங்க எதுக்கு போட்டிருக்காங்கன்ட்டு. இப்போ நார்த்லலாம் பார்த்தோம்னா ஆல்ரெடி அங்கங்கே போராட்டம் போயிட்டுருக்குங்க. எல்லாம் கண்டிப்பாக பார்த்துருப்போம், இன்ஸ்டாகிராமு யூடியூப்னு பார்த்துருப்போம். அது இல்லாமல் அங்கங்கே பெட்ரோல் பங்க்கில் வந்துட்டுங்க பெட்ரோல் இல்லை டீசல் இல்லைன்னு சொல்லிட்டு கிலோமீட்டர் கணக்கில் பைக்கு கார்லாம் நின்றுட்டுருக்கு. அதுவும் பார்த்துருப்போம். இப்படியே போச்சுன்னா அப்புறம் நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வந்து அசோசியேஷன் ஏதாவது ஸ்டெப் எடுத்தால் எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணலாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நியூஸுமே தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ரைக் வருது என்ன வருது இந்த நியூஸே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே போராட்டங்கிறதுக்கு அப்புறம் தாங்க நமக்கே தெரிய வருது. தமிழ்நாட்டில் வந்து இதை பற்றி ஒன்றும் பெருசாக இந்த போராட்டத்தை பற்றி எதுவுமே இப்படி ஒரு சட்டம் வருங்கிற பற்றி எதுலேயுமே சொல்ல கிடையாது. நியூஸ் சேனல் ஆகட்டும் எதுலேயுமே சொல்ல கிடையாது. பார்க்கலாங்க முடிஞ்ச அளவுக்கு. இது வந்து இப்படியே கன்டினியூ ஆச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே ஸ்ட்ரைக்குன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நிறுத்தி போட்டுடலாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, 21 டன் ஏற்றிட்டு வந்தாங்களா, அதை 25 பண்ணாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அப்போ 21 டன்னில் அடித்த பிரேக் நிற்கிதுன்னா 25 டன்னில் வந்து ஒரு 5 செகண்ட் லேட்டாக தாங்க போய் நிற்கும். ஒரு 5 செகண்ட் முன்னாடி போய் அடிச்சு தான் நிற்கும். அந்த மாதிரி இருக்கும்போதுங்க அதையெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்கங்க. அந்த இடத்துல வந்துட்டு எதுக்கு 21லேருந்து 25 பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்து அதுவும் யாரும் ஒன்றும் கேட்கல. அடுத்தது இந்த ஆர்டிஓங்க, அது ஒன்றும் தெரியாமல கேட்டால் லஞ்சத்தை ஒழிப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனால் பார்டருக்கு ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் இருக்காங்க. அதுவும் கர்நாடகாலாம் சொல்லவே தேவை கிடையாது, அங்கேயும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அங்கே பிஜேபி இருந்துச்சுங்க, அப்பயும் வாங்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ காங்கிரஸ் இருக்குது, அப்பயும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி யாரும் ஒன்றும் பேச மாட்டேங்கிறாங்க. கேட்டால் அவங்க இதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு சொல்லி கடைசியாக அப்பாவியாக இருக்க எங்களை தாங்க வந்து இவங்களோட சட்டத்தை வந்து எங்கள் மேலே போட்டுட்ருக்காங்க. நார்த்துலலாம் பயங்கரமாக போயிட்டுருக்குங்க இந்த பிரச்சனை. அடிச்செல்லாம் கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டு இருக்கிறாங்க டிரைவர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணி. கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டிலையும் நடந்து இந்த சட்டத்தை வந்து வர விடக்கூடாதுங்க. அப்படி இது வந்து நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லாரி வந்து இந்த பிஸ்னஸ் வந்துங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து எல்லாருமே எப்படி சொல்கிறதுங்க ஃபீல்ட் அவுட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம பார்க்குறோம் டெய்லியும் லாரி வந்து லாரின்ட்டு கிடையாதுங்க, எந்த ஒரு வண்டியுமே ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம நியூஸ்லேயே நிறையா பார்ப்போம். அப்படி இருக்கும்போது வந்து 7 லட்ச ரூபா ஃபைன்னா ஏங்க 7 லட்ச ரூபா கட்டுற அளவுக்கு நாங்கள் கையில் காசு வச்சுருந்தோம்னா நாங்கள் எதுக்குங்க அந்த லாரி தொழிலுக்கு வரோம்? நாங்கள் பாட்டுக்கு ஒரு பொட்டி கடையோ ஏதோ ஒன்று வச்சுட்டு நாங்கள் போயிடுவோங்க. 7 லட்ச ரூபா ஃபைன் கட்ட சொல்கிறாங்கன்னா என்ன டிரைவரு வண்டி ஓனர்லாம் நிறையா சம்பாதிக்கிறாங்கன்றது கவர்மெண்ட் நினச்சிட்டு இருக்கா என்னன்னு தெரிலங்க.
பார்ப்பேங்க, இது இந்த சட்டத்தை வந்து எப்படி நடைமுறைக்கு கொண்டு வராங்களா, இல்லை இது கைவிட போகிறாங்களா என்னன்னு தெரில. அது என்னங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். வாங்க, நம்ம நெக்ஸ்ட்டு வந்து லோடு பார்த்துருக்கோங்க. அதாவது நிஜாம்பாத்து இல்லைன்னா அங்கே நாண்டேடு அந்த பக்கம். இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகலைங்க. ஃபஸ்ட்டு முன்னாடி போயிட்டு அந்த தாபாவில் நிறுத்திட்டு, பிளாட்ஃபார்ம் வேறு உடஞ்சி போச்சுங்க. அந்த ரீல இறக்குனாங்களே அதில் உடஞ்சிருச்சு. அதை லைட்டாக சுற்றி வச்சு கீழே போயிட்டு லைட்டாக தட்டி விட்டு அப்புறம் மறுபடியும் பார்ப்பேங்க அடுத்த வீடியோவில் நம்ம வந்து எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத. இந்த எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இப்போ லெஃப்ட்லேயே ஒரு கார் வந்து இப்படி நிறுத்திருக்காங்க. நாங்கள் லெஃப்ட்டில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ நாங்கள் இது எம்டிங்கிறதுனால பிரேக் அடித்தா நிற்குங்க. இதே லோடு வண்டியில் வந்து போயிட்டுருக்கும்போது டக்குன்னு அவங்க லெஃப்ட் இழுத்து, இது மாதிரி நிறையா நடக்குங்க. போயிட்டுருப்பாங்க, டக்குன்னு லெஃப்ட் இழுத்துருவாங்க. கார் ஆகட்டும் பைக் ஆகட்டுங்க, ஐயா அது லாரியாக கூட ஆகட்டுங்க. அப்படி இருக்கும்போது பின்னாடி வர வண்டி போய் அடிச்சதுன்னா அப்போ என்னங்க ஆகும்? அப்போ அதுக்கு இதே ஒரு நடந்து போகிறவங்க மேலே போய் ஒரு சைக்கிளில் போகிறவங்க மோதினாங்கன்னா சைக்கிள் மேலே தாங்க தப்பு சொல்லுவாங்க. இதே சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது பைக்கில் போயிட்டு இடிச்சிட்டோம்னா, அதாவது யார் இடிச்சாங்கன்னே தெரியாது, அதை கண்ணால் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா பைக் மேலே தாங்க தப்பு சொல்லுவாங்க. அதே தான் கார் வந்து பைக் மேலே போய் மோதினாலும் அதே தாங்க லாரி போய் கார் மேலே மோதினாலும் சரி, டக்குன்னு அந்த ஆக்சிடெண்ட்டை வந்து அந்த ஸ்பாட்டில் பார்த்தாங்கன்னா ஓகேங்க. பார்க்காம விட்டாங்கன்னு வைங்களேன், அந்த இடத்துல சுற்றிருங்க அத்தனை பேர் ஹீரோ ஆயிடுவாங்கங்க. நாங்கள் லாரி டிரைவர் வந்து வில்லன் ஆயிடுவோம். உடனே நம்மளை போட்டு அடிக்கிறதுங்க. அதுக்கு பயந்துட்டு தாங்க அங்கேருந்து அந்த இடத்த விட்டு போகிறது. இப்போ நானே இருக்கேங்க. நான் வந்துட்டு இப்போ 3 வருஷம் ஆச்சு இந்த ஃபீல்டு, லாரி ஃபீல்டு வந்து டிரைவராகி. நான் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் பண்ணது கிடையாதுங்க. இதுக்கு மேலே நான் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். நானும் ஆக்சிடென்ட் பண்ணாங்கன்னா வந்து ஓட்டிக்கிட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன். அடுத்தது இன்கேஸ் அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஒரு இடத்துல போயிட்டு ஆயிடுச்சுன்னா, இதே நம்ம தமிழ்நாடாக இருந்தால் கூடங்க பயம்தான். இதே வெளியூரில் வெளி ஸ்டேட்டில் போய் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா எடுத்தோடனே அடிக்க ஆரம்பிப்பாங்க, கண்ணாடி உடைப்பாங்க, அடிப்பாங்க. அந்த இடத்துல வந்து என்ன ஆச்சுன்னு கூட கேட்க மாட்டாங்கங்க, எடுத்தோடனே பிடிச்சி அடிப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தாங்க பயந்துட்டு ஓடுறது. இதே நானாக இருந்தாலுமே அந்த இடத்துல வண்டி விட்டுட்டு வேறு பக்கம் ஓட தாங்க செய்வேன். இது வந்து நம்ம ஊரில் அந்த மாதிரி பழகிட்டாங்க. அவர் என்னங்க பார்ப்பேங்க, அந்த ரூல்ஸ் என்ன பண்ணுறாங்க என்ன போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபுல்லாக அந்த கருப்பட்டி அப்புறம் அந்த பனங்கிழங்கு வச்சு விற்றுட்ருக்காங்கங்க. நம்ம வந்துட்டு பனங்கிழங்கு வாங்கலாங்க, அதெல்லாம் உடம்புக்கு நல்லது தான் அது சாப்பிட்றது. நாங்களும் வண்டி நிறுத்த முடியுமான்னு பார்த்துட்டே போயிட்டுருக்குங்க. வண்டி நிறுத்துறதுக்கு உண்டான இடமே இல்லை. முன்னாடி பார்ப்பேங்க, ரோடு ஒர்க் போயிட்டுருக்க இடத்துல நிறைய வச்சுருக்காங்க. அங்கே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்குவோம்.
100 ரூபாய், 100 ரூபாய்க்கு.
தெலுங்கு வேறு புரியலங்க. இருவை
நாலு.
ఇది దొడ్డు దొడ్డు కట్టి పెట్టిన సార్ నేను.
தொட்டது.
దొడ్డు దొడ్డు.
ಇಪ್ಪೈ ಒಂದು ಇಪ್ಪೈ.
அம்மாவுக்கு ஒன்றும் புரியலைங்க நான் பேசுகிறது.
ಎಷ್ಟಾಯಿತು? ಎಂದಾಯಿತು? 1 2 3 4 5.
மொத்தம் 5 கட்டு வாங்கியிருக்குங்க. கட்டுக்கு 4 இருக்குது. ஒன்று 20 ரூபாங்க. அது இப்பைனாங்க. அது தெலுங்கில் வந்து இப்பைனா 20 ரூபா ஏற்றிருக்குங்க. பனைமரம் வந்துங்க தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தா ஆந்திராவில் வந்து அதிகமாக இருக்குங்க இந்தியாவிலேயே. ஆந்திரா, தெலுங்கானா இது வந்து பார்த்தோம்னா இங்கே ரொம்பவே அதிகங்க. இப்போ ஹைதராபாத் அவுட்டர் ரிங் ரோட்டில் போயிட்டுருக்காங்க. லோடு செட்டே இருக்குங்க. அது எந்த ஊருக்குன்னு பார்த்தோம்னா பாண்டிச்சேரி ஏற்ற போகிறோங்க. நெல் லோடு. நம்ம வந்த வழியே தாங்க. ஹைதராபாத்லேருந்து மறுபடியும் நம்ம ஆந்திரா போகிறோம்லங்க, கர்னூல் அனந்தபுரம் போகிற ரோட்டில் ஒரு சாத்பூர்னு சாத் நகருங்க. ஆமாம், சாத் நகர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் ஏற்ற போகிறோம். நெல்லுங்க வந்து டன்னுக்கு 2300 பாண்டிச்சேரிக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தேங்க, நிசாமாபாத்லேருந்து மஞ்சள் ஆகுதுன்னு சொன்னாங்க. மஞ்சள் எள்ளு எல்லாம் ஈரோட்டுக்கு 3000 ரூபா சொன்னாங்க. அது வந்து நம்ம இறக்குற இடத்துல லாஸ்ட்டு பேப்பர் இறக்கணும்லங்க, அங்கேருந்து கரெக்டாக 230 கிலோமீட்டருங்க நிசாமாபாத்து. அப் அண்ட் டவுன் கணக்கு வச்சோம்னா 460ங்க. அங்கே போயிட்டு வெளியே தான் போய் ஏற்றுனாங்க. 500 கிலோமீட்டர்னு வச்சா கூட கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 10,000 ரூபா டீசல் போச்சுங்க. ஃபாஸ்டாக் ஒரு 2000, அப்புறம் டிரைவர் படி அப்படி இப்படின்னு கணக்கு வச்சு வண்டி டயர் தேய்மானம்லாம் கணக்கு பண்ணோம்னா சரியாக போச்சுங்க. இது 57,500 வருதுங்க மொத்த கலெக்ஷனு. அது வந்து 25 டன்னுக்கு 75,000 வந்துச்சுங்க. அப்புறம் அதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா எல்லாம் சரியாக போச்சுங்க. அதனால தான் பார்த்துட்டு சரி இதுக்கு நெல்லுக்கே போய்க்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சுங்க. இங்கே லெஃப்டில் சுற்றி அங்கே தெரியுது பார்த்தீங்களா, ஒரே கரடு இந்த மாதிரி. இதுக்கு அந்த பக்கங்க ராமோஜி ஃபிலிம் சிட்டின்னு சொல்லிட்டு உலகத்துலேயே வந்து இந்த படம் ஷூட்டிங் எடுக்கிற அந்த இடம் வந்து எங்கே பார்த்தோம்னா இங்கே ஹைதராபாத்தில் தாங்க பெருசு. வர வழியில் தாங்க பார்த்தேன். கரெக்டாக ராமோஜி ஃபிலிம் சிட்டின்னு சொல்லிட்டு தூரமாக போட்டு நல்லா பெருசாக டெக்கரேஷனாக இருந்துச்சுங்க. அப்புறம் தான் சர்ச் பண்ணி பார்க்கவும் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், மிஸ் ஆயிடுச்சுங்க. இதில் பாகுபலி, அப்புறம் பாகுபலி 1, 2ங்க, அப்புறம் தமிழ்லையும் சரி மொத்தத்தில் இந்தியாவில் இருக்க ஏகப்பட்ட ஷூட்டிங் இங்கே தாங்க எடுத்திருக்காங்க. அப்புறம் பேலு சொன்னாங்க அடிலாபாத்லேருந்து, அப்புறம் நாண்டேடு, அப்புறம் நாண்டேட்லேருந்து அந்த பக்கம் லாத்தூர் பக்கத்தில் பான்கான்னு ஒரு ஊர் இருக்குங்க, அங்கேருந்துலாம் சொன்னாங்க. ஏற்றுக்கூலி இறக்கூலியே 15,000 வந்துடுவாங்க. அப்புறம் அது போக வழியில் வந்து பயந்து பயந்து வரணுங்க. தமிழ்நாட்டிலலாம் மாட்டினோம்னா 20,000 ரூபா கேஸுங்க ஹைட்டுக்கு. அதனால் எதுக்கு அப்படி ரிஸ்க் எடுத்து ஓட்டிக்கிட்டு அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. அதனால தான் பார்த்துட்டு இப்படியே விட்டாச்சு. இன்னும் நம்ம பேல் ஏற்ற போகிற மாதிரி இருந்தால் இங்கேருந்து 350 கிலோமீட்டர் எம்டி போகணுங்க. அந்த பக்கம் இந்த லாத்தூர் இந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தால், நாண்டேடுலாம் போகிற மாதிரி இருந்தால். அதனால தாங்க பார்த்தோம். சரி இங்கே பக்கமாக போச்சுங்க, போகிற வழியாக போச்சு, அதனால் இங்கேயே விட்டாச்சுங்க.
மணி இப்போ 4:30 ஆகுதுங்க. ஸ்பாட்டுக்கு ஒரு 6 மணிக்கு போயிடுவோம். அங்கேருந்து நமக்கு லொக்கேஷன் அமுச்சு விட்டாங்க. இந்த மாதிரி லொக்கேஷன் அமுச்சு விட்டா நமக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. நம்ம பாட்டு பார்த்து போய்க்கலாம். நேற்று நம்ம Paper இறக்க போனோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் லொக்கேஷனே இல்லைங்க. நானும் மேப்பில் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். அப்புறம் அங்கே வந்து அட்ரஸ் கேட்டு பார்த்துருப்போங்க, வீடியோவில் பார்த்துருப்போம். பைக்கில் வந்து நம்மளை கூப்பிட்டு போயிட்டு அந்த வழியில் விட்டுட்டு போனாங்க. அந்த மாதிரி இப்போ லொக்கேஷன் அமுச்சுட்டாங்க. அதனால் நம்ம நேராக மில்லுக்கே டைரெக்டாக போயிடலாம். உள்ளே பாருங்கள், ஸ்டாட்டி ஆஃப் யூனிட்டின்னு போட்டு ராமானுஜர் நினைக்கிறேங்க, அவரோட சிலை இருக்குது. நம்ம வேறு நிறுத்தி எடுக்கலாங்க. அதுக்குள்ளே அங்கே லோடு ஏற்றுற இடத்துல வேறு அர்ஜென்ட்டாக வர சொல்கிறாங்க. 6 மணிக்குள்ளே வந்தால் லோடு ஏற்றி விட்டுரும் அப்படிங்கிறாங்க. அதனால் நிறுத்துறதுக்கு டைம் இல்லைங்க. சாத் நகர் வந்தாச்சுங்க. உள்ள டவுனுக்குள்ளே இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குங்க ஸ்பாட்டுக்கு. ஃபோனாக பண்ணிட்டுருக்காங்க, சீக்கிரம் வாங்க ஏற்றிடலாம் ஏற்றிடலான்ட்டு. நாளைக்கு லீவாமாங்க, அதாவது லோடு மேன்லாம் நாளைக்கு வரமாட்டாங்களாம்மா. அதனால் சீக்கிரம் வாங்க, என்னால் இன்றைக்கி ஏற்றி இங்கேயே பாய் கட்டிடுவாங்க. ஏற்றி அவங்களே பாய் கட்டி விட்ருவாங்களாம்மா. அதனால் ஃபுல்லாக பார்க்கலாங்க, லோடு ஏற்றி பாய் கட்டுறது எல்லாமே பார்க்கலாம். ஊர் பெரிய ஊருங்க. நல்ல வேளை மேப்பை பார்த்து வந்திருந்தேன்னா சிட்டிக்குள்ளே வந்திருப்பேன். அப்புறம் ஃபைன் போட்டிருப்பாங்க. அப்படியே அவுட்டரில் போயிட்டுங்க, மறுபடியும் அப்படியே அவுட்டர் ரோட்டில் தான் வந்து உள்ளே பூந்து மறுபடியும் வந்துட்டுருக்கோம். ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. அவ்வளோதாங்க, ஒரு மணி நேரத்தில் ஏற்றி பாய் கட்டி விட்ருவாங்க. இப்போ மேலே பாருங்கள், இந்த ஆங்கிலுக்கு மேலே இந்த மூட்டையோட ஷேப்பு திருப்பி போட்டிருக்காங்களா, இது வந்து கத்திரி அடின்னு சொல்லுவாங்க. இதை போட்டு மறுபடியும் இதுக்கு மேலே 2 அடி போட்டிருக்காங்க. இப்படி போடுறதுனால வந்து மூட்டை சரியாதுங்க. நம்ம கடைசியாக பாட்னாவில் நெல் ஏற்றி சரிஞ்சுதுங்க. இது சரியத்துக்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து நூல் சாக்குங்க, அந்த ஒயிட் கலர் இருக்குல்ல, சிமெண்ட் சாக்கு மாதிரிங்க. அதனால அது ஒன்றோட ஒன்று உரசதுனால அப்படியே சரிஞ்சு போச்சு. அப்போ இது வந்து இந்த அரிசி சாக்கு வந்து சரியாதுங்க, சரியத்துக்கு வாய்ப்பே இல்லை. அது இல்லாமல் 700 கிலோமீட்டர் தாங்க, போயிடலாம். ஃபுல்லாக ஹைவே தான். அவ்வளோதாங்க. நம்ம பாய்ஸு படப்படன்னு ஏற்றிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேலை முடிஞ்சிடும்.
வாங்க பாய் கட்டலாம். பாய்ஸே கட்டி விட்ருவாங்கங்க.
हाँ, क्या बोल दो? हाँ, खींचा। टाइट। हाँ, कहाँ अकेले बड़ी उन्हें। हाँ, हाँ। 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 अरे,
முடிக்க ஒரு போட்டு இழுத்துக்கலாங்க, இல்லைன்னா மோட்டர் லூஸ் ஆயிரும்.
टाइट करो। टाइट। आराम से। टाइट करो भैया। हाँ? रास्ता में लूज हो गया,
थोड़ा नहीं, नहीं, कुछ इतना में खींचना है।
அவ்வளோதாங்க. பாய் கட்டி முடிக்க போகிறோம். பில் வாங்கிட்டு கிளம்பலாங்க. நான் சொல்லியிருந்தேன்லங்க, ஹிட் அண்ட் ரன் கேஸ்ன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்டிருந்தாங்கன்னு. அதை வந்து மறுபடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வாபஸ் வாங்கிட்டாங்க. அதனால் நார்த்தில் வந்து ஸ்ட்ரைக் பண்ண டிரைவர்ஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணாதாங்க ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு தீர்வு கிடைக்கிது. இதே மாதிரி ஆர்டிஓ காசு வாங்குறதுக்கு ஒரு ஸ்ட்ரைக் பண்ணணுங்க. பண்ணால் தான் அந்த தொல்லை நம்மளால் முடியும். இன்னொரு அண்ணன் வந்துட்டார் ஏத்துறதுக்கு. 16 வீலுங்க. சரிங்க, மறுபடியும் பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.